திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை உலகில் ஓதுறவங்க என்னென்ன கேட்டகரியில இருக்கிறாங்க, பெருமானை உணர்ந்தவங்க என்னென்ன கேட்டகரியில இருக்கிறாங்கன்னு சொல்லி 4 அடிப்படையில சொல்றாரு சேக்கிழார் பெருமான். எப்படி சொல்றாங்க அப்படின்னா, உலகில் ஓதாதார் பலர், ஓதுவார் சிலர், உணர்ந்து ஓதுவார் மிகச் சிலர், எல்லாம் உணர்ந்து ஓதுவார் இலர் அப்படின்னு 4 கேட்டகரியில சொல்லியிருக்காங்க. பலர், சிலர், மிகச்சிலர், இலர் அப்படின்னு 4 இதுல சொல்லியிருக்காங்க. இப்ப பலர் யாருன்னு பார்க்கலாம். அவன் நம்மை எப்படி செலுத்துறான், அவன் எப்படி இருப்பான், சிவபெருமான் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு தெரியாதவங்க பலர், தெரியாதவங்க அவங்க பலர். அடுத்து சிலரை பார்க்கலாம். அவன் நம்மை உலகோடும் உயிரோடும் எப்படி செலுத்துறாரு அப்படின்னு ஓரளவு தெரிஞ்சவங்க அவங்க சிலர். ஓரளவு தெரிஞ்ச பின் அவனை தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல்லா இறங்க மாட்டாங்க. ஏதோ படிச்சோம் வந்தோம் போனோம் அப்படிங்கிற இதுலதான் இருப்பாங்க. அவனை அனுபவிக்கணுங்கிற தன்மை வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வராது. அதனால அவரை மிக சிலர்னு சொல்லிட்டார். அப்புறம் அவனோட தன்மையெல்லாம் உணர்ந்து ஓதுபவர் இலர். என்ன, எதுக்காக இலர் அப்படின்னா, இங்க இலருங்கிறது உலக விஷயங்களில் இலர். உலக விஷயங்கள்ல இல்லர்னா பாசஞானம் பசுஞானத்துல அவங்க இல்ல, பதிஞானத்துல அடங்கி இருக்கிறாங்க. அதோட அனுபவத்தை சொல்ல முடியாத நிலையில இருக்காங்க இலர். சரிங்களா? திருச்சிற்றம்பலம்.